பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை பாருங்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். அதாவது எகிப்து தேசத்து ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். நமக்கு நல்லா தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தாங்க. அந்த ஜனங்களுக்கு இவர்கள் வேலைக்காரர்களாக இருந்தாங்க. ஆனா தேவன் யுத்தம் பண்ணினதினால், தேவன் தமது ஜனத்துக்காக வழக்காடினதினால், தேவன் தமது ஜனத்துக்காக எகிப்தியரை தண்டனையினால் வாதித்ததினால் பாருங்க, அடிமைகளாய் வைத்திருந்த ஜனங்கள் இஸ்ரவேலர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். இதைத்தான் சிம்சோன் அழகா சொல்லுவார், பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது அப்படின்னு சொல்லுவார். நல்ல ஞாபகம் இருக்கா? ஆமா, பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம் வந்தது அப்படின்னு சொல்றார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில யார் உங்களை அடிக்கடி உபத்திரப்படுத்திட்டு இருக்காங்களோ, யார் உங்களுக்கு விரோதமா எழும்பி போராடுறாங்களோ, யார் உங்களுடைய நன்மையை தூசிக்கிறார்களோ, யார் உங்களுக்கு கண்ணியும் முள்ளும் குறுக்குமா இருக்கிறார்களோ, சில நேரம் அவர்களிடத்திலிருந்து கூட தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வர பண்ணுவார். நீங்க நினைக்கலாம், இப்படி எங்களை துன்பப்படுத்துறாங்களே, இப்படி எங்களை கேவலமா பேசுறாங்களே, இப்படி எங்களை அற்பமா நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சில ஜனங்களை குறித்து நீங்க அங்கலாய்த்துட்டு இருக்கீங்களா? கலங்காதீங்க. தேவன் தமது கரத்தை நீட்டுவார் என்று சொன்னால், யார் உங்களுக்கு விரோதமா எழும்பி உங்களை தூசிக்கிறார்களோ, நிந்திக்கிறார்களோ, அவமானப்படுத்துகிறார்களோ, உங்களை அற்பமா நினைக்கிறார்களோ, அவர்களை நீங்கள் கொள்ளையிடும்படிக்கு தேவன் கிருபையா வாசலை திறப்பார், வழியை அப்படி மாத்திடுவார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பட்சிக்கிற சத்துருக்களிடத்திலிருந்து கூட உங்களுக்கு வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், நாம் கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள், கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறவர்கள். ஆகவே நமது வாழ்க்கையில நாம் வெட்கப்பட்டு போகாதபடி நமக்கு அனுகூலமான துணையாக இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறது நமது தேவன். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணம் வரும்.
உங்களை ஒடுக்குகிறவர்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். அவர்களிடத்துல இருக்கிறத உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறோம். உம்முடைய ஜனங்களை நீர் இப்படி மகிமையாய் நடத்தப் போவதற்காய், ஆசீர்வதிக்கப் போகிற தயவுக்காய் உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் பெருமூச்சு விட்டு அழுகிற உமது ஜனத்தை கண்ணோக்கி பாரும். கண்ணீரோடு புலம்புகிற உமது ஜனத்தை நினைத்தருளும். உமது ஊழியக்காரனாய் நான் ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், அவர்கள் சிறையிருப்பு மாறட்டும், அவர்கள் வாழ்க்கை கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாய் செழிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது எந்த மனிதனும் தடை நிற்க முடியாது. God bless you.